வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் அலர் அறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அலர் அறிவுறுத்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கவ்வை எடுக்கும் இவ்வூர். தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கவ்வை எடுக்கும் இவ்வூர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யாம் விரும்புகின்ற அலரை இவ்வூரார் எடுத்து கூறுகின்றனர். அதனால் இனிமேல் காதலர் விரும்பினால் விரும்பியவாறு அதனை உதவுவார். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நாம் வேண்டத்தக்க செயல்களை செய்யும் போது, அதாவது அன்பான செயல்கள் மூலம் பிற உயிர்களிடம் பரிவு காட்டும் போது, அந்த அன்புருவான இறைவன் நாம் விரும்பியவற்றையெல்லாம் வழங்கி நம்மை உயர்த்தக்கூடிய இடம்தான் இந்த ஊர். ஊர் என்பது சிர நடுவில் உள்ள சபை. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நாம் வேண்டத்தக்க செயல்களை செய்யும் போது, அதாவது அன்பான செயல்கள் மூலம் பிற உயிர்களிடம் பரிவு காட்டும் போது, அந்த அன்புருவான இறைவன் நாம் விரும்பியவற்றை எல்லாம் வழங்கி நம்மை உயர்த்தக்கூடிய இடம்தான் இந்த ஊர். ஊர் என்பது சிர நடுவில் உள்ள சபை. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.